அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக அன்பர்களே, சித்திரை திருவிழா மதுரைக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு முத்திரை திருவிழாவாக இருக்கின்றது. இந்த சித்திரை திருவிழாவில் முத்தாய்ப்பு வைத்தது போல நடக்கக்கூடிய மிகப்பெரிய உற்சவம்தான் மீனாட்சி அம்மை திருக்கல்யாணம். அந்த மீனாட்சி அம்மையுடைய திருக்கல்யாண வைபவத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, மீனாட்சி அம்மை திருக்கல்யாணம், இறைவனுக்கு நித்திய கல்யாணன் என்கின்ற ஒரு பெயர் உண்டு. அதாவது ஆண்டவனுக்கு ஓராண்டுதான் ஒரு நாள். எனவே ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணங்கள் தினசரி ஆண்டவனுக்கு நடக்கக்கூடிய ஒரு நித்திய கல்யாணனாக இறைவன் விளங்குகின்றான். அந்த கல்யாண காட்சியை பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து நல்ல காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறும். எனவேதான் அந்த திருக்கல்யாண காட்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த வகையிலே மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை அறிந்து கொள்வோம். ஒரு காலத்திலே வித்யாதரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காந்தர்வன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய மகளானவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள் என்று சொன்னால், வித்யாபதி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு பேர் பெற்ற ஒரு பெண் குழந்தை அவனுக்கு மகளாக இருந்தாள். அந்த பெண் குழந்தையானது 5 வயது நிரம்பியது. ஆண்டவனை அடைய வேண்டும், ஆண்டவனுடைய பெருமைகளை சொல்ல வேண்டும் என்று விரும்பியது. அதற்காக இந்த பெண் குழந்தை அதாவது மிகப்பெரிய தவத்தினை மேற்கொண்டது. ஓராண்டு காலம் மிகப்பெரிய உண்ணா நோம்பினை மேற்கொண்டது. சந்திராயன் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய தவத்தினை செய்தது. அதாவது அமாவாசை என்று எதுவுமே உண்ணாமல் நிலவு வளர வளர அதற்கேற்றாற் போல தன்னுடைய உணவு முறைகளை கூட்டிக் கொண்டு பௌர்ணமி அன்று 3 வேளை உணவு உண்டு, பௌர்ணமிக்கு பிறகு எப்படி நிலா தேய்ந்து வருகின்றதோ அதே போல தேய்ந்து வந்து அமாவாசை அன்றைக்கு எந்த ஒரு உணவும் உட்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த விரத முறைதான் அந்த சந்திரனுக்கு உகந்த அந்த சந்திர விரத முறையாகும். அந்த விரத முறையிலே அன்னை அந்த வித்யாவதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிறுமி தவம் செய்கின்றாள். தவம் செய்கின்ற பொழுது அங்கே அன்னை மீனாட்சி தேவி அவளுக்கு முன்னால் தோன்றுகின்றாள். தோன்றிய உடனே உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றாள். அப்படி கேட்டவுடனே இவள் சொல்லுகின்றாள், என்றும் உன்னுடைய திருவடிகளை மறக்காமல் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான வரம் இருந்தால் போதும். மேலும் இந்த உலகமே உன்னை அம்மா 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 என்று வழிபாடு செய்கின்றது. நீ என்னை அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும் என்று அந்த வித்யாவதி கேட்கின்றாள். அப்படி கேட்டவுடனே அன்னை பராசக்தி அடுத்த பிறவியிலே, அன்னை மீனாட்சியாக வந்த பராசக்தி அடுத்த பிறவியிலே நீ சோழ நாட்டு அரசியாக காஞ்சனமாலை என்கின்ற பெயரிலே பிறப்பாய். உன்னை பாண்டிய மன்னனாகிய மலையத்துவச பாண்டியன் என்கின்ற மன்னன் உன்னை திருமணம் செய்து கொள்வார். அதன் பிறகு என்னுடைய இந்த மதுரை அம்பதியிலே நீங்கள் செய்யக்கூடிய வேள்வியின் மூலம் நானே உனக்கு குழந்தையாக பிறப்பேன் என்று அன்னை மீனாட்சி சொல்லுகின்றாள். அதன் அடிப்படையிலே மறுபிறவி காஞ்சனமாலையாக சோழ நாட்டிலே பிறக்கின்றாள் அந்த வித்யாவதி. அதன் பிறகு அங்கு மலையத்துவச பாண்டியன் என்று சொல்லப்படக்கூடிய மிகச்சிறந்த மன்னனை திருமணம் செய்து கொள்கின்றாள். அந்த மன்னனும் அஸ்வமேத யாகம் செய்கின்றான். 99 அஸ்வமேத யாகம் செய்து 100வது அஸ்வமேத யாகமாக புத்திரகாமஸ்டி யாகத்தை செய்கின்றான். அந்த புத்திரகாமஸ்டி யாகத்தை செய்கின்ற பொழுது அந்த வேள்வி தீயிலே இருந்து 3 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. நான் ஆண் வாரிசு வேண்டுமென்றல்லவா நான் இந்த தவத்தை செய்தேன், பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்று அந்த மலையத்துவச பாண்டியன் எண்ணுகின்ற பொழுது அங்கே மேலே இருந்த அசரீரி எப்படி சொன்னது என்று சொன்னால், ஒரு ஆண்மகனுக்கு ஈடான அனைத்து வீரங்களும் திறமையும் மிக்க இந்த குழந்தை இந்த உலகத்திலே வலம் வரும் என்று சொல்லுகின்றார்கள். அதன் அடிப்படையிலே அந்த குழந்தையை தூக்கி தாளாட்டி சீராட்டலாம் என்று பார்க்கிறார்கள். அந்த குழந்தைக்கோ உலக இயற்கைக்கு மாறாக 3 தனங்கள் இருக்கின்றது. 3 தனங்கள் உள்ள குழந்தையை இந்த உலகம் கேலியும் கிண்டலும் பேசுமே என்று வருத்தப்படுகின்றார்கள். அப்பொழுது மேலும் இறைவனுடைய அசரீரி வாக்கு கேட்கின்றது, இவளுக்குரிய மணவாளனை அந்த குழந்தை எப்பொழுது தேர்ந்தெடுக்கின்றதோ அப்பொழுது அந்த 3வது தனம் மறையும் என்று சொல்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த குழந்தையானது வில் வித்தை, வேல் வித்தை, அதே போல குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என்கின்ற அனைத்து துறைகளிலுமே ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு வீரம் பொருந்திய பெண்ணாக இவள் மாறுகின்றாள். மலையத்துவச பாண்டியனுடைய மறைவுக்கு பின்னால் மதுரையினுடைய ராணியாக, முதல் பெண்ணரசியாக அந்த அவளுக்கு அந்த மலையத்துவச பாண்டியன் பெற்றெடுத்த அந்த குழந்தைக்கு அங்கே என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த பட்டாபிஷேகம் நடத்துகிறார்கள். இந்த பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது. தடாதகை பிராட்டியாக வலம் வந்த நம்முடைய அன்னை மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றவுடனே இந்த உலகத்தை எல்லாம் வெற்றி கொள்வதற்காக திக்கு விஷயத்தை மேற்கொண்டிருந்தார். அப்படி திக் விஷயத்தை மேற்கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மன்னர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த இந்த தடாதகை பிராட்டியார் இறுதியாக நிறைவாக கைலாய மலைக்கு செல்கின்றார். கைலாய மலைக்கு அன்னையுடைய ஆக்ரோஷத்தை கண்டவுடனே நந்தியம்பெருமானை பயந்து ஓடி சென்று செல்கின்றார். சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலே அந்த பிறவி பந்தத்தின் விளைவாக இந்த தடாதகை பிராட்டி என்று சொல்லப்படக்கூடிய அன்னை மீனாட்சி அந்த சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலே நாணம் ஏற்படுகின்றது. அந்த நாணத்தின் காரணமாக அந்த மூன்றாவது தனம் மறைந்து விடுகின்றது. அதன் பிறகு சிவபெருமானே இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்து தடாதகை பிராட்டியை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வுதான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திருமண வைபவத்தை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா நலன்களையும் கிடைக்க வேண்டும். திருமணமாகாத இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நல்லதொரு மன வாழ்க்கையை அன்னை மீனாட்சி அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.